மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை அதனால தயவு செஞ்சு நீங்களே இருக்கிறத கைத்தட்டல் இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் மக்கள் தொடர்பாளன் வின் ஸ்டார் விஜய் அவர்களுக்கு போய் சேரும் இன்னைக்கு முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த முப்பேரும் விழா முப்பேருக்கு அதுக்கு மேலே எப்படி சொல்ற நப்பெரு அப்பெரு அப்படி எதுவும் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல பட் அப்படி சொல்லியிருந்தாக்க அது பேரரசர் கருணாகரன் சார் இப்படி பல விபிங்க முன்னாடி நான் பேசுறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன் தயாரிப்பாளர் கருணாகரன் சார் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க போல நான் பார்த்தேன் ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு அவர் முகம் வந்து எனக்கு நல்லா பரிச்சயம் ஆயிடுச்சு எப்படினாக்கா அவர் கூட ஒருத்தர் யாரையா கூட்டிகிட்டு வந்துருப்பார் அவர் ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் வச்சுருக்காரு பொண்ணுங்களா பார்த்து கொடுத்துட்டு வந்தார் நானும் நான் நானும் நானே போய் வாழ்க்கையே அவரை பேச்சு வேற கொடுத்தேன் அப்போ கூட கூல்ட்ரிங்ஸ் குடிக்கிறீங்களா தம்பின்னு கேட்கல கூல் ட்ரிங்க்ஸ் கிடையாது வச்சிருக்கீங்களா அப்படி கூல் கூல்ட்ரிங்ஸாக இருந்துச்சு கூல் சுரேஷ்க்கு ட்ரிங்க்ஸ் கொடுக்கல இருந்தால் நன்றி கருணாகன் சார் ஆர்கே ரமேஷ் எங்க பார்த்தாலும் என்ன அன்போட அழைப்பவர் அவர் வாழ்த்த வந்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்புறம் பாரதி மோகன் சார் ரயிலுக்கு சார் ரயிலுக்கு ஆச்சு அந்த படத்தோட இயக்குனர் ஆனா இன்னைக்கு எதுவும் எனக்கு நேரம் எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி உட்காந்து சார் நீங்க முன்னாடி வாங்க சார் முன்ன முன்னாடி வாங்க சார் வாங்க சார் ஏன்னா எந்த ஒரு நடிகருமே இயக்குனர் இல்லாம முன்னுக்கு வரவே முடியாது வாங்க சார் உட்கார இப்ப சமீபத்துல காளிங்கன் ஒரு படம் கூட இயக்கியிருந்தாரு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார் அப்புறம் இந்த இனிய மேடையில் சில இடத்துல என்னை மேடை கூப்பிடாம கூட விட்டாங்க டக்குன்னு பிஆர்ஓ கார்த்தி போய் என்ன கூல் நான் கூப்பிடல அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு அவருக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் பிஆர்ஓ ராமஜெயம் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி இப்போ நான் என்னை கூப்பிட்றதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு என்ட்ரி ஒன்று சொன்னீங்க என்ன சார் சொன்னீங்க சார் பிஆர்ஓ சார் ராமஜெயம் சார் ஆனாம் என்ன சொல்லி கூப்பிட சொன்னீங்களா அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி பொதுவாகவே சொல்லுவாங்க ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பனும் தேக்கு விப்பான் அப்படின்னு ஆனா இவர் வந்து சோகா வைத்திருக்காரு சார் இங்க வாங்க சார் இல்ல இல்ல விரும்புகிறேன் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சாங் நல்லா அருமையா இருந்துச்சு சூப்பர் உண்மையிலேயே யார் வேணா என்ன வேணா இது வேணா சொல்லலாம் ஆனால் ஒரு ஒரு படத்துல நடிச்சு அந்த படத்தை வெளியே கொண்டு வரதுக்கு அவ்வளவு கஷ்டம் அது சின்ன படமா இருந்தாலும் சரி பெரிய படமா இருந்தாலும் சரி உங்களுடைய கஷ்டம் என்னன்றது நான் வந்து பக்கத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன் மனமா இருந்த வாழ்த்துக்கள் சரிங்களா இதுக்கு கை தட்டாதீங்கப்பா அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இல்ல இல்ல உண்மைதான் நான் அதை சொல்ல நீங்களே சொல்லிட்டீங்க அந்த சாங் பார்க்கும்போது தெரிஞ்சது அவர் டான்ஸ் ஆடும்போது ஒரு பத்து தனுஷ் அதுக்கான அறிகுறி இருந்துச்சு அந்த அந்த பொண்ணு கூட வந்து அப்படி மடியில படுத்து இப்படி ஆடும்போது ஒரு பத்து சிம்பு அதுக்கான ஒரு அறிகுறிகள் இருந்துச்சு அதே மாதிரி ஒரு ரொமான்ஸ் பண்ணும்போது ஒரு பத்து சிவகார்த்திகேன் அதுக்கான ஒரு ஒரு அறிகுறி இருந்துச்சு நீங்கள் வேணா பாருங்க இன்னும் ஒரு வருஷத்துல இந்த மக்கள் தொடர்பாளர் வின் ஸ்டார் விஜய் அவர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவார் இந்த வின் ஸ்டார் விஜய் என்ன ஒரு வருஷத்துல தளபதி விஜய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க வாழ்த்துக்கள் உடனே கட்சி ஆரம்பிச்சுறேன்னு சொல்லுவீங்களா அரசியல் அது இன்னும் அவ்வளவு ரகசியமா வந்து சொல்லிட்டு போறீங்க இவருக்கு வந்து இளம் தென்றல் விஜய் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கலாம் தான் நினைச்சேன் ஆனா இளம் தென்றல் அப்படின்ற பட்டம் ஏற்கனவே ஒருத்தருக்கு கொடுத்திருக்காங்க அது நிறைய பேருக்கு தெரியாது விஜய் சார் ரசிகர்களே நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க இப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க இளைய தளபதி அப்படினாக விஜய் சார் அப்படின்னு ஆனால் அதுக்கு முன்னாடியே இளம் தென்றல் அப்படின்னு சொல்லி விஜய் சாருக்கு அந்த ஒரு பேர் உண்டு அந்த படத்தோட பேர் வசந்த வாசல் வசந்த வாசல் படத்துல இளம் தென்றல் விஜய் அப்படின்னு சொல்லிதான் அந்த பேரே போடுவாங்க அதுக்கப்புறம்தான் இளைய தளபதி இப்போ தளபதி அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க ஸோ விஜய் சாரோட ரசிகர்கள் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க ஏன்னா நம்ம விஜய் சாருக்கு இப்போ எல்லாரும் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு வரோம் பட் விஜய் சாரோட வரலாறையும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா ஸோ அந்த ஒரு எண்ணத்துல தான் சொல்றேன் நான் ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாக்கியம் சினிமாஸ் இந்த பாக்கியம் சினிமாஸ்ல பதினாலாம் ஆண்டு விழா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பேரரசர் அவங்க வந்து எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் சரி சினிமாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க சார் வந்து தட்டுங்க தட்டுங்க ஏன்னா உடல் பொருள் ஆவி அனைத்துமே பேரரசு சார் வந்து சினிமாக்குதான் படைச்சிருக்கிறாரு ஏன்னா நான் அவரு கூட தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருடமாக பயணித்து வருவோன்னு அதனால் எனக்கு தெரியும் இப்போ இங்க கூட பாத்தீங்கன்னாக்க குத்துவளை கேட்கும் போது அவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க சார் சார் மேலே பாருங்க சார் மேலே பாருங்க சார் அப்படின்னு சார் இது வரைக்கும் எவ்வளோ குடும்பங்களுக்கு விளக்கேற்றி வச்சிருப்பாரு எத்தனை சினிமா நிகழ்ச்சிகளுக்கு விளக்கேத்தி வச்சிருப்பாரு அதனால முதல்ல அந்த விளக்கை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் கொடுத்தா ஏன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரி மேலே பாருங்கிற மாதிரி இங்க விளக்கும் பற்ற வைக்க முடியாது உங்களுக்கும் போஸ்ட் கொடுக்க முடியாது சோ அப்படி எல்லாமே சகலமும் தெரிந்தவர் தான் பேரரசார் சார் அவர்கள் அதனால அவருக்கு நம்ம சொல்லி தெரிய வைக்கணும் அப்படின்றது இல்ல அப்புறம் இன்னொரு பேரர் சார்ன்றதுனால இது சொல்லலாமான்னு ஒரு மன வருத்தம் சமீபத்தில் சார் பேசும்போது சார் சார் சீக்கிரம் பேசுங்க சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு அவருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குங்க எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இந்த சினிமாவுக்காக உங்களுக்காக மக்களுக்காக சினிமா தொழிலாளர்களுக்காக இயக்குனர்களுக்காக தயாரிப்பாளர்களுக்காக அவ்வளவு வேலைகளையும் விட்டுட்டு இந்த நிகழ்ச்சி நல்லா சீரம் சீரப்புமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நின்று பேசும்போது சில பேர் அந்த மாதிரி ஒரு சீக்கிரம் பேசுங்க உங்களுக்கு அர்ஜென்ட் இருக்கு எல்லாருக்குமே எல்லாருக்குமே வேலைகள் இருக்குதான் செய்யும் இருந்தாலும் இப்போ எங்களை மாதிரி ஏன்னா இப்போ நாங்களாம் வரும்போது எது ஒன்று ப்ரிப்பேர் ஆகி வர மாட்டோம் வந்த இடத்துல தான் சரி என்ன பேசலாம் எது பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும் அதனால சாரோட சார்பாக இதை நான் அந்த ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக வைத்துக்கொள்கிறேன் இந்த பாக்கியம் சினிமாஸ் இந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு நான் வந்ததுக்கு காரணமே சாரை வாழ்த்துறதுக்காக வந்தனோ அதையும் தாண்டி பரமசிவன் பாத்திமா அந்த படத்தில் நான் நடிச்சதுக்காக சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு விருது தராங்க ஸோ இந்த பெருமைகள் அனைத்தும் இசக்கி கார்வண்ணன் இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகர் அவர்களுக்கு தான் இந்த பெருமைகள் அனைத்தும் போய் சேரும் மேனேஜர் முருகேசன் சார் அவர்களுக்கு தான் போய் சேரும் ஏன்னாக்க இந்த படத்துல இப்படி ஒரு கேரக்டர் இருக்கு அப்படின்னா டேரக்டருக்கு டக்குன்னு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன் மேனேஜர் முருகேசன் சாருக்கு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன் என்னை கூப்பிட்டு இதுவரைக்கும் நான் நடிக்காத கதாபாத்திரம் எனக்கு சோலோவா சாங்கு ஒரு காதலி ஒரு ஃபைட்டு இப்படி எல்லாமே ஒரு ஒரு ஆப்டான ஒரு கேரக்டர் கொடுத்து அன்னைக்கு நடிக்கும் சொன்னாங்க சார் இந்த படத்துல பரமசிவன் பாத்திமா படத்துல நீங்க தான் செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொன்னாங்க அவர் சொன்னது உண்மையாக பழித்து விட்டது இன்னைக்கு இந்த பிரசாத் லேப்ல பாக்கியம் சினிமா சார்பாக பரமசிவன் பாத்திமா படத்துல சிறந்த நடிகர் கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லி பட்டம் வாங்குறது ஒரு அவார்டு வாங்குறது பேரரசார் கையில வாங்குறது இது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எதுக்காக பேரரசாரு பேரரசாருன்னு அழுத்தி எழுத்தி சொல்றேன்னா பேரர் சாரு இப்போ சமீபத்தில் அதாவது திருப்பாச்சி அதுக்கப்புறம் விஜய் சாருக்கு ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ரேஞ்சுக்கு போனார் அதுக்கப்புறம் திருப்பதி இப்படி பல முன்னாடி நடிகர்களை வைத்து இயக்கிய ஒரு பெரிய இயக்குனர் அவர்கள் கையால் நான் வந்து அவார்டு வாங்குகிறேன் அப்படின்றப்ப எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த பெருமைகள் அனைத்தும் வின் ஸ்டார் விஜய் அவர்களுக்கு போய் சேரும் மனமார்ந்த என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் பல பல விருதுகள் உங்கள் கையால இருந்து நான் வாங்கினோம் அதுக்கு நீங்க பொதுமக்கள் ரசிகர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு மனதார கேட்டுக்கொள்கிறேன் நன்றி தங்கச்சி அக்கா அவங்களுக்கு ஜெயா ஸ்ரீலங்கா ஜெயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் இப்போ தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது நான் எனக்கு இது புதுசா இருந்துச்சு தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது குறிப்பிட்ட தான் பாடுவோம் ஆனா அந்த தங்கச்சி கொஞ்சம் அந்த இதெல்லாம் சேர்த்து பாடுனீங்க அது எனக்கு விவரம் தெரியல உடனே நான் பேரரசார்கிட்ட தான் கேட்டேன் கைத்தடல் கொடுங்க ஏன்னா தமிழ் பாட புத்தகத்திலே அது பாதி தான் இருக்கு அது போக போக அப்படியே சுருக்கிட்டாங்க அதை பத்தி கொஞ்சம் விவரமா பேரரசார் சொல்லும் போது தெரிஞ்சது ஏன்னா நான் பக்கத்துல உட்காந்து கேட்டுக்கிட்டேன் அது எனக்கு புரிஞ்சுது இருந்தாலும் உங்க எல்லாருக்குமே தெரியணும் அது யாரு சொன்னாக்க அவங்களுக்கு போய் தெரியுமோ புரியுமோ அவங்க சொன்னாதான் சரியா இருக்கும் அதனால அந்த தமிழ் தாய் வாழ்த்து அதோட விரிவாக்கத்தை வந்து பேரரசர் பேசும்போது எனக்கு மட்டும் இல்லை இது வீடியோ மூலமாக இப்படி ஒரு நிகழ்வு இருக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் ஆர்வலர்கள் உணர்வு உள்ளவர்கள் தமிழர்கள் இந்தியர்கள் எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும் அதனால பேரரசார் வந்து பேசும்போது அந்த தமிழ் வாழ்த்து அதை பற்றி ஒன்று கொஞ்சம் விரிவாக்கத்தை கொஞ்சம் சொல்லணும்னு தாழ்மையோட கேட்டுக்கொண்டு இந்த முப்பெரும் விழா இன்னும் பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை வந்து அடைந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்